ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தயிர் சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர், இந்த டம்ளருக்கு புழுங்கல் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சு இதில் நல்லா இந்த 3 வாட்டி 4 வாட்டி நம்ம கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நல்லா கொலையாக வடிச்சிருங்க. கொஞ்சம் உப்பு போனாலும் போட்டு நல்லா வடித்து வச்சுருங்க. வடித்து கொலையாக. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான பொருட்கள் கடுகு, உளுந்து, பச்சை மிளகாய் 2 அரிஞ்சு இப்படி ரவுண்ட்ஸாக நல்லா குட்டி குட்டியாக அரிஞ்சு வைக்கணும். நான் ஒன்று தான் அரிஞ்சிருக்கேன். ஏன்னா நான் அந்த பச்சை மிளகாயே போட போகிறதில்ல. எங்களுக்கு இப்போ காஞ்ச மிளகாய் மட்டும் சும்மா அரை போட போகிறேன். அதனால் பச்சை மிளகாய் ரொம்ப சேர்க்கக்கூடாது. உங்களுக்காக எல்லாத்தையும் காட்டுறேன். அந்த 2 பச்சை மிளகாய் இப்படி அரிஞ்சு வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த காஞ்ச மிளகாய் மட்டும் போடுறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் வாசனைக்கு. கிரேப்ஸ் வந்து சும்மா நல்லா அழகாக இருக்கும்ல, மேலே லாஸ்ட்டில் போட்டுருவேன் கிரேப்ஸ். அவ்வளோதான். இதுக்கு தேவையான பொருள் சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தயிர் சாதம் சாப்பிட்டு குழந்தைங்களுக்கு வாயில் கொடுத்தா அப்படியே உள்ளே போயிடும். அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம செஞ்சு பார்ப்போமா? இந்த பெருங்காயம் 2 சொல்கிறதுக்கு உங்களுக்கு மறந்துட்டேன். 2 பெருங்காயத்தை எண்ணெயில் வறுத்து பொடியாக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் தூள் போட மாட்டேன், இதுதான் ரொம்ப வாசனையாக இருக்கும். இந்த பாருங்க, இது ஒரு ஒன்று ஃபுல்லாக வாங்கி நல்லா ரவுண்ட் பண்ணி சின்ன சின்னதாக காய வச்சுருவேன். அது எத்தனை என்னென்ன தேவையோ, எவ்வளோ எவ்வளோ சாம்பாருக்கு நான் 2, காரக்குழம்புக்கு 3, அப்படி ஒவ்வொன்றுத்துக்காக எப்படியோ அதை வறுத்து போட்டுருவேன். இப்போ வறுத்து நுணுக்கிட்டு போட்டுடணும். இந்த தயிர் சாதம் மட்டும் சும்மா அல்வா சாப்பிட்ற அல்வா எப்படி வாயில் போகும் அப்படி போகும் தயிர் சாதம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எண்ணெய் ஊற்றிடுவோம். கொஞ்சம் தான் ஊற்றுறேன், பார்த்துக்குங்க. நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றுங்க, அது டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் எனக்கு கம்மியாக சேர்க்கறதுனால எல்லாம் அப்படி இருக்குது. அப்புறமேட்டு கடுகும் உளுந்தையும் போட்டுருவோம். கடுகும் உளுந்தும் போட்டாச்சு. நான் பச்சை மிளகா போட மாட்டேன், அதனால் சும்மா உங்களுக்கு போட்டு காட்டுறேன், அவ்வளோதான். இந்த காஞ்ச மிளகா எனக்கு தேவையானதுக்கு நான் போட்டேன். 2 1.5 காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன், போட்டுட்டேன். கலரும் அழகாக வந்துருச்சு பாருங்க, ப்ரௌனிஷாக. இதுக்கப்புறம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா கிண்டிடுங்க. கிண்டிட்டு ஸ்டவ்வாக பெருங்காயத்தை நுணுக்கி சாதத்தில் போட்டிருக்கேன். இப்போ வந்து இது பாருங்க, சாதத்தை நல்லா குழச்சி வச்சுருக்கேன். பெருங்காயம் போட்டேன், உப்பு போட்டேன். அதுக்கப்புறம் நம்ம இதை தாளித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் போட்டுருங்க. போட்டுட்டு இதுக்கு அந்த ஒரு டம்ளர் தேவையானதுக்கு தயிர். ஏன்னா நான் வந்து ஒரு 9 மணி 10 மணிக்கு செய்கிறேன்னு வச்சுக்கிங்களேன். 10 மணிக்குனா நமக்கு 12க்குள்ளே நல்லா புளிச்சிடும். அந்த ஒரு ஸ்பூன் போதும். நல்லா அழகாக போட்டுட்டு பால் அதுக்கு நல்லா ஒரு அரை டம்ளர் ஊற்றிருக்கேன். பத்தெல்லாம் திருப்பி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் இந்த ஒரு டம்ளரே ஊற்றிடலான்னு தோணுது. நல்லா தள தளன்னு இருக்கும் தயிர் சாதம். இதை ஊற்றிட்டேன் பாருங்கள். ஊற்றிட்டு கிண்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
கிண்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் கொத்தமல்லி போட்டுட்டு கிரேப்ஸை போட்டுட்டு சாப்பிட வேண்டியதான். அவ்வளோதான். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு, ஆஃப் அன் ஹவர் 1 ஹவர் உங்களுக்கு எப்போ கலரி வைக்கிறீங்களோ அதுலேருந்து, ஏன்னா ஒரே ஒரு ஸ்பூன் தான் நம்ம வந்து இது போடுறோம், என்னது தயிர், மீதி ஒரு டம்ளர் பால் தான். இதில் போட்டுட்டு கிண்டிட்டு மூடி வச்சிட வேண்டியதான். கிரேப்ஸையும் போட்டுட்டு மூடி வச்சுட்டு இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். தயிர் சாதம் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக ஆகிடுச்சு பார்த்தீங்களா? ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இப்போ நான் சாப்பிட தான் போகிறேன். இதுக்கு முருங்கைக்காய் கூட்டு வச்சுருக்கேன், அதையும் உங்களுக்கு காட்டுறேன் நான். ஓகேவா? பாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். முருங்கைக்காய் கூட்டுக்கு ஒரு முருங்கைக்காய் வீட்டிலே காய்ச்ச முருங்கைக்காய் தான். அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி இந்த உள்ளே இப்படி லைட்டாக கீறி வச்சுருப்பேன். அந்த இதை பார்த்திங்களா, லைட்டாக கீறி இருக்குது பார்த்திங்களா, அப்படி கீறி வச்சுருப்பேன். அதை அரைக்க தேவையானது என்னென்னா, தேங்காய் பத்தை ஒரு 2 சின்ன பதையாக 2 எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 6 பல் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். சோம்பு, அதான் பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம்ல, அந்த சோம்பு கொஞ்சம், ஒரு ஸ்பூன் போல் சோம்பு, கருவேப்பிலை கொஞ்சம், எல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக மழை மழைன்னு அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்சுட்டு இது தாளிக்கிறதுக்கு வெங்காயமும் கருவேப்பிலையும் மட்டும், சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும். அப்புறம் இதை எல்லாம் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய், சோம்பு, வெங்காயம், சீரகம் 2 போட்டு அரைச்சாச்சு. அரைச்சிட்டு அதை அப்படியே இதில் ஊற்றிடுவோம். கொஞ்சம் தண்ணியாக தான் ஊற்றிருக்கேன், ஏன்னா முருங்கைக்காய் வேகம் நல்லா உங்களுக்கு இன்னும் கூட நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாம் தண்ணி. அதான் முருங்கைக்காய் வேகிற அளவு போதும், எனக்கு இது போதும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள். எனக்கு வந்து அரை ஸ்பூன் முருங்கைக்காய் ரொம்ப இதுக்கு தக்க போதும், அரை ஸ்பூன் போதும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இதில் உருளைக்கிழங்கும் போடலாம், கத்திரிக்காயும் நீங்கள் வேணாலும் போட்டுக்கலாம் அந்த முருங்கைக்காய் கூட்டுக்குள்ளே. இதை போட்டு நம்ம இப்படி கலக்கி வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம தாளிச்சிருவோம். கடாய் வச்சாச்சு, கொஞ்சம் அதை தாளிச்சிருவோமா? எண்ணெய் கொஞ்சோண்டு, கடுகு கொஞ்சம், கடுகு பொரியட்டும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சாதத்துக்கும் இதுக்கும் டாப்பாக இருக்கும். உங்களுக்கு செஞ்சு பாருங்கள். எல்லாம் ஈஸி தான், 10 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். அப்புறம் வெங்காயமும் இந்த சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த வதங்குது பாருங்கள், இப்படி வதக்கணும் நல்லா அழகாக ப்ரௌனிஷாக வரணும். இந்த பார்த்திங்களா ப்ரௌனிஷாக வந்துருச்சு அழகாக. இப்படி வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதிலே கொஞ்சம் உப்பு போட்டுருவோம். போட்டு எல்லாத்தையும் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை அப்படியே ஊற்றிடணும். ஊற்றிட்டு கொதி வரட்டும், காட்டுறோம் பாருங்கள். அப்படியே பாருங்கள், கொதி வருதா? கொதி வந்தோடனே இந்த முருங்கைக்காய் அரிஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை இதில் போட்டுருங்க. போட்டு முருங்கைக்காய் வேகட்டும். வெந்தோடனே பார்க்கலாம்.
உப்பெல்லாம் கம்மியாக தான் போடுவோம், எண்ணெயும் ரொம்ப கம்மியாக சேர்ப்பேன். ஆனால் டேஸ்ட்லாம் எல்லாம் நல்லாயிருக்கும். நீங்கள் கொஞ்சம் உப்பு, உங்களுக்கு எண்ணெய் காரம்லாம் எவ்வளோ வேணுமோ கொஞ்சம் போட்டுக்கங்க. எல்லா சமையலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து எங்கள் ஹஸ்பண்டுக்கும் எனக்காக கொஞ்சம் அவங்களுக்கு எல்லாமே காரம் எண்ணெய்லாம் சேர்க்க மாட்டேன். அதுக்காகவே நான் கொஞ்சம் எல்லாமே கம்மி தான் பண்ணுவேன் எங்கள் வீட்டில். அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது கொதித்த உடனே மூடி வச்சுருவேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எப்படி கொதிக்குது. கொதிச்சோன்னே நம்ம அப்படியே மூடி வச்சுருந்தோம். ஒரு கிண்டு கிண்டிட்டு மூடி வச்சுருவோமா? முருங்கைக்காய் விட்டு பார்க்கலாமா? இதை பார்த்தீங்களா என்ன சூப்பராக வந்துச்சு பாருங்க. ஆவி அடிக்குது, அதனால் க்ளீனாக தெரியல. இதை பார்த்தீங்களா என்ன அழகு கலர் பார்த்தீங்களா, சூப்பராக. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. 10 நிமிஷத்தில் முடிஞ்சிச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே நம்ம வீட்டு மசாலா தான், அதுதான் மெயின் எங்கள் சமையலில். அதனால் எல்லாருமே பார்த்து கற்றுக்கங்க. ஈஸியாக இருக்கும், ரொம்ப வேலை முடிஞ்சிடும். உங்களுக்கு வீட்டில் எங்கேயாவது முருங்கைக்காய் கிடச்சா வாங்கி செய்யுங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் நமக்கு கடைங்களோட இது பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. தேங்காய் சாதத்துக்கு செம சூப்பராக டாப்பாக இருக்கும். Okay, bye.